வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். 80 மில்லியன் அள்ளி வழங்கும் கனேடிய அரசு. மார்க் கார்னியின் புதிய அறிவிப்பு. யாருக்கு இந்த ஜாக்பாட் தெரியுமா? உங்கள் கரண்ட் பில் அதிகமாக இருக்கா? 2,77,000 வாடிக்கையாளர்கள் தகவல்கள் அம்பலம். நோவாஸ்கோஷியா பவர் வாடிக்கையாளர்களுக்கு அவசர எச்சரிக்கை. தண்ணீருக்காக $80,000 செலவு. தண்ணீர் கட்டாய கட்டுப்பாடுகள் அமுல். மாதம் $113 வரை தள்ளுபடி. மின் கட்டணத்தை குறைக்க புதிய உதவி திட்டம். இன்றே முந்துங்கள். அதிகாலையில் நடந்த அதிர்ச்சி. சுவரை உடைத்துக் கொண்டு வீட்டுக்குள் நுழைந்த கார். நடந்த கொடூர சம்பவம். இனி தொடர்பான விரிவான செய்திகள். அட்லாண்டிக் கனடாவில் உள்ள வணிகங்களுக்கு ஆதரவளிக்கும் நோக்கில் $1 பில்லியன் மத்திய கட்டண நிவாரண நிதியிலிருந்து $80 மில்லியன் ஒதுக்கீடு செய்யப்படும் என்று பிரதமர் மார்க் கார்னி அறிவித்துள்ளார். இந்த அறிவிப்பு செப்டம்பர் 8 திங்கட்கிழமை அன்று வெளியிடப்பட்டது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் வர்த்தக போரின் பொருளாதார தாக்கத்தை தணிப்பதை நோக்கமாக கொண்ட ஒரு பரந்த பாதுகாப்புவாத கொள்கைகளின் ஒரு பகுதியாக இந்த முயற்சி அமைந்துள்ளது. அட்லாண்டிக் கனடா வாய்ப்புகள் ஏஜென்சியால் நிர்வகிக்கப்படும் இந்த நிதி பிராந்தியத்தில் உள்ள சிறு மற்றும் நடுத்தர வணிகங்கள் தங்கள் சந்தைகளை பன்முகப்படுத்தவும் புதிய தொழில்நுட்பங்களை பின்பற்றவும் உதவுவதற்காக வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஐரோப்பிய சந்தைகளுக்கு வெற்றிட சீல் செய்யப்பட்ட நண்டு வால் மற்றும் விரைவாக உறைந்த நண்டு கொத்துக்கள் போன்ற கண்டுபிடிப்புகளை அரசாங்கம் ஊக்குவிப்பதால் கடலுணவு தொழில் ஒரு முக்கிய பயனாளியாக உள்ளது. கனடா சீன மின்சார வாகனங்கள் மீது 100% வரி விதித்த பிறகு கனேடிய கடல் உணவுகள் மீது சீனாவிலிருந்து பழிவாங்கும் கட்டணங்களுக்கு பதிலடியாக இந்த நடவடிக்கை வந்துள்ளது. செயின்ட் ஜோன்ஸில் நடந்த இந்த அறிவிப்பின் போது உலக பொருளாதார நிச்சயமற்ற தன்மையை எதிர்கொள்ளும் போது செயல்திட்ட நடவடிக்கைகளின் அவசியத்தை கார்னி வலியுறுத்தினார். நம்பிக்கை ஒரு உத்தியல்ல என்று கூறினார். இந்த பரந்த மத்திய தொகுப்பில் நிறுவனங்கள் புதிய சந்தைகளுக்கு மாற உதவுவதற்காக 5 பில்லியன் நிதியம் மற்றும் மத்திய அரசாங்கத்துக்கான கனேடியனை வாங்குங்கள் கொள்கையும் அடங்கும். கனடாவின் மோன்ட்ரியல் நகரில் தனது 3 வயது மகளை கைவிட்டதாக குற்றம் சாட்டப்பட்ட 34 வயது தாயின் வழக்கு விசாரணை அடுத்த வாரம் தொடங்க உள்ளது. இந்த வழக்கில் தாயின் மனநிலை முக்கியத்துவம் பெறுகிறது. கடந்த ஜூன் மாதம் ஒன்டாரியோ நெடுஞ்சாலைக்கு அருகிலுள்ள ஒரு வயலில் தனது 3 வயது மகளை கைவிட்டதாக ஒரு தாய் மீது குற்றம் சாட்டப்பட்டது. இதனையடுத்து அவர் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். வழக்கு விசாரணையின் ஒரு பகுதியாக குற்றம் சாட்டப்பட்ட தாய்க்கு மனநல மதிப்பீடு செய்யப்பட்டது. 48 பக்கங்கள் கொண்ட இந்த மனநல அறிக்கையின் கண்டுபிடிப்புகள் குறித்து அரசு மற்றும் பாதுகாப்பு தரப்பு வழக்கறிஞர்களிடையே கருத்து வேறுபாடு நிலவுகிறது. இதனால் மனநல மருத்துவரிடம் குறுக்கு விசாரணை நடத்தப்பட உள்ளது. இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட தாயின் பெயர் குழந்தையின் அடையாளத்தை பாதுகாக்கும் நோக்கில் வெளியிடப்படவில்லை. அவர் மீது குழந்தை கைவிடுதல் மற்றும் குற்றவியல் அலட்சியம் ஆகிய குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இந்த குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட்டால் அவருக்கு 10 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்படலாம். ஒருவேளை குற்றச்செயலுக்கு அவர் மனரீதியாக பொறுப்பல்ல என்று நீதிமன்றம் தீர்மானித்தால் அவரது விடுதலைக்கான நிபந்தனைகளை நீதிபதி முடிவு செய்வார். இந்த வழக்கின் விசாரணை வரும் செப்டம்பர் 15ஆம் தேதி தொடங்கும் என அரசு வழக்கறிஞர் தெரிவித்துள்ளார். ஒன்டாரியோவில் உள்ள வீட்டு பராமரிப்பு செவிலியர்கள் மருத்துவமனைகளில் பணிபுரியும் செவிலியர்களுக்கு இணையான ஊதியம் மற்றும் சலுகைகள் கோரி வருகின்றனர். விக்டோரியன் ஆர்டர் ஆஃப் நர்சஸ் அமைப்புடன் தற்போது பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ள ஒன்டாரியோ செவிலியர்கள் சங்கம் வீட்டு பராமரிப்பு செவிலியர்களின் நியாயமான ஊதியத்துக்காக வாதிட்டு வருகிறது. வீட்டு பராமரிப்பு செவிலியர்கள் மருத்துவமனை செவிலியர்களை விட ஒரு மணி நேரத்துக்கு $20 வரை குறைவாக சம்பாதிப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த ஊதிய வேறுபாட்டின் காரணமாக குறிப்பாக COVID-19 தொற்றுக்கு பிறகு பல அனுபவமிக்க செவிலியர்கள் வீட்டு பராமரிப்பு துறையிலிருந்து விலகி அதிக ஊதியம் வழங்கும் மருத்துவமனை வேலைகளுக்கு சென்றனர். மேலும் வீட்டு பராமரிப்பு செவிலியர்கள் பணியிட வன்முறையை அதிகளவில் எதிர்கொள்கின்றனர். கடந்த 2 ஆண்டுகளில் வீடுகளில் 2100 வன்முறை சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக பணியிட பாதுகாப்பு மற்றும் காப்பீட்டு வாரியம் தெரிவித்துள்ளது. தனியாக நோயாளிகளின் வீடுகளுக்கு செல்வது, நோயாளிகளுக்கு இடையில் நீண்ட தூரம் பயணம் செய்வது மற்றும் அதிகப்படியான பணிச்சுமை போன்ற இடர்களையும் அவர்கள் எதிர்கொள்கின்றனர். சுமார் 30 ஆண்டுகளுக்கு முன்பு மருத்துவமனை வேலையை விட வீட்டு பராமரிப்பு செவிலியர் பணிக்கு அதிக ஊதியம் வழங்கப்பட்டது. ஆனால் காலப்போக்கில் இந்த ஊதியங்கள் தேக்கமடைந்து கடந்த 10 ஆண்டுகளில் பணவீக்கத்துக்கு ஏற்ப உயரவில்லை. இது தொடர்பாக விக்டோரியாவின் ஆர்டர் ஆஃப் நர்சஸ் அமைப்புடன் பேச்சுவார்த்தை நடத்தி வரும் ஒன்டாரியோ செவிலியர்கள் சங்கம் சம ஊதியம் என்ற கோரிக்கையில் உறுதியாக இருப்பதாக தெரிவித்துள்ளது. லண்டனின் வடக்கு பகுதியில் அதிகாலை 3 மணியளவில் வீடு ஒன்றின் வரவேற்பறைக்குள் SUV ரக கார் ஒன்று புகுந்து விபத்தை ஏற்படுத்தியுள்ளது. கண்ணாடி உடையும் பயங்கர சத்தம் கேட்டு எழுந்த வீட்டு உரிமையாளர்கள் தங்கள் வரவேற்பறை புகை மற்றும் உடைந்த பொருட்களால் நிரம்பியிருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தனர். நடைபாதையில் ஏறி செங்கல் தோட்டத்தை உடைத்துக் கொண்டு கார் நேரடியாக வீட்டுக்குள் மோதியுள்ளது. இந்த விபத்தில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. ஆனால் வீடு பெருமளவில் சேதமடைந்துள்ளது. வெடிகுண்டு வெடித்தது போல் இருந்தது என உரிமையாளர்கள் தங்களுடைய கருத்தை தெரிவித்தனர். விபத்தை ஏற்படுத்திய ஓட்டுநர் சம்பவ இடத்திலிருந்து தப்பி ஓடிவிட்டதாகவும் அந்த வாகனம் திருடப்பட்டது என்றும் லண்டன் போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளனர். தப்பியோடிய மர்ம நபர்களை தேடும் பணி தீவிரப்படுத்தப்பட்டு விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. ஒன்டாரியோவில் மின் கட்டணத்தை செலுத்த முடியாமல் தவிக்கும் குடும்பங்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக பொது பயன்பாட்டு நிறுவனம் தெரிவித்துள்ளது. உதவி திட்டங்களை நாடுபவர்களின் எண்ணிக்கை மார்ச் 2024 முதல் கிட்டத்தட்ட 2 மடங்காக உயர்ந்துள்ளது. பொதுமக்களின் சுமையை குறைக்க 2 முக்கிய திட்டங்கள் இருக்கின்றன. அவை ஒன்டாரியோ மின்சார ஆதரவு திட்டம், ஒன்டாரியோ எலக்ட்ரிசிட்டி சப்போர்ட் புரோகிராம் மற்றும் குறைந்த வருமான எரிசக்தி உதவி திட்டம், low income energy assistance programme. இந்த OESP திட்டத்தின் கீழ் தகுதியுள்ள குடும்பங்களுக்கு மாதாந்திர மின்சார கட்டணத்தில் $35 முதல் $113 வரை கடன் வழங்கப்படுகிறது. சமீபத்தில் இந்த உதவிக்கு தகுதி பெறுவதற்கான வீட்டு குடும்ப வருமான வரம்புகளை மாகாண அரசு விரிவுபடுத்தியது. இதன் விளைவாக லண்டன் ஹைட்ரோ நிறுவனத்தில் OESP திட்டத்தில் பதிவு செய்பவர்களின் எண்ணிக்கை 67% அதிகரித்துள்ளது. தற்போது 13,000 வாடிக்கையாளர்கள் இந்த மாதாந்திர கட்டண கடனுதவியை பெறுகின்றனர். LEAP திட்டம் இது மின் இணைப்பு துண்டிக்கப்படுவதை தவிர்க்க ஒருமுறை அவசர நிதி உதவியை வழங்குகிறது. இதன் பயன்பாடு 84% உயர்ந்து இதுவரை 1300 வாடிக்கையாளர்களுக்கு உதவியுள்ளது. மின் கட்டணத்துக்காக அத்தியாவசிய தேவைகளை தியாகம் செய்ய வேண்டாம் என்றும் தகுதியுள்ளவர்கள் உடனடியாக இந்த திட்டங்களுக்கு விண்ணப்பிக்குமாறும் லண்டன் ஹைட்ரோ நிறுவனம் கேட்டுக் கொண்டுள்ளது. மேலும் உங்களுக்கோ அல்லது உங்கள் தெரிந்தவர்களுக்கோ இந்த திட்டங்கள் மூலம் பயனடைய முடியும் என்றால் தயவு செய்து எங்களை தொடர்பு கொள்ளுங்கள், நாங்கள் உதவ தயாராக இருக்கின்றோம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குவெல்ஃபில் நடந்த போக்குவரத்து சோதனையின் போது சுமார் $27,000 மதிப்புள்ள போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. சனிக்கிழமை காலை போலீசாரின் தானியங்கி உரிமத்தட்டு சாதனம் ஒரு மோட்டார் சைக்கிள் ஓட்டுநரை சந்தேகத்துக்குரியவராக அடையாளம் காட்டியுள்ளது. போலீசாரை கண்டதும் அந்த நபர் தனது மோட்டார் சைக்கிளை கீழே போட்டுவிட்டு தப்பியோட முயன்றுள்ளார். ஒரு குறுகிய துரத்தலுக்கு பிறகு அவர் கைது செய்யப்பட்டார். அவர் தப்பியோடும் போது புதர்களுக்குள் வீசிய பைகளில் இருந்து ஃபென்டனைல், கொக்கைன், மெத்தபெட்டமைன் உள்ளிட்ட போதைப் பொருட்களை போலீசார் மீட்டனர். மேலும் அவரிடமிருந்து 2 கத்திகள், ஒரு மடிக்கக்கூடிய தடி, பியர் ஸ்ப்ரே, ரொக்கப்பணம் மற்றும் திருடப்பட்ட ஓட்டுநர் உரிமம் ஆகியவற்றையும் பறிமுதல் செய்யப்பட்டன. டஃப்ரின் கண்ட்ரியைச் சேர்ந்த 29 வயதான இவர் மீது போதைப்பொருள் கடத்தல் மற்றும் ஆயுதம் வைத்திருந்தது உட்பட 36க்கும் மேற்பட்ட குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டு செவ்வாய்க்கிழமை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளார். கனடாவின் நோவாஸ்கோஷியா பவர் நிறுவனம் மீது நடத்தப்பட்ட பாரிய சைபர் தாக்குதலால் அதன் அனைத்து வாடிக்கையாளர்களும் பாதிக்கப்பட்டிருக்கலாம் என ஒரு புதிய அறிக்கை அதிர்ச்சி தகவலை வெளியிட்டுள்ளது. கடந்த மார்ச் மாதம் 19ஆம் தேதி இந்த சைபர் தாக்குதல் நடந்துள்ளது. ஆனால் அதனை ஏப்ரல் 25ஆம் தேதியே நிறுவனத்தால் கண்டறிய முடிந்துள்ளது. மே 1ஆம் தேதி இந்த சைபர் தாக்குதலில் வாடிக்கையாளர்களின் தகவல்கள் பாதிக்கப்பட்டிருப்பதை நோவாஸ்கோஷியா பவர் நிறுவனம் உறுதி செய்துள்ளது. அறிக்கையின்படி சுமார் 2,77,000 வாடிக்கையாளர்களுக்கு சைபர் தாக்குதலால் அவர்கள் பாதிக்கப்பட்டிருப்பதாக நோவாஸ்கோஷியா பவர் நிறுவனம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. தாக்குதலின் முழுமையான தாக்கம் குறித்த விசாரணை இன்னும் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. பாதிக்கப்பட்டதாக அடையாளம் காணப்படும் மற்ற வாடிக்கையாளர்களுக்கும் நிறுவனம் கடிதங்களை அனுப்பும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சைபர் தாக்குதலால் நிறுவனத்தின் பில்லிங் சேவைகள் கடுமையாக பாதிக்கப்பட்டு வாடிக்கையாளர்களுக்கு மதிப்பிடப்பட்ட பில்கள் அனுப்பப்பட்டதால் குழப்பம் ஏற்பட்டது. இருப்பினும் வாடிக்கையாளர்கள் பயன்படுத்தப்படாத மின்சாரத்துக்கு கட்டணம் வசூலிக்கப்படாது என்றும் தாமத கட்டணங்கள் எதுவும் விதிக்கப்படாது என்றும் நோவாஸ்கோஷியா பவர் உறுதியளித்துள்ளது. மேலும் வாடிக்கையாளர்களின் சில தனிப்பட்ட தகவல்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தேவையற்ற தகவல் தொடர்புகள் மற்றும் சாத்தியமான மோசடிகளில் இருந்து எச்சரிக்கையாகவும் விழிப்புடனும் இருக்குமாறும் நிறுவனம் மீண்டும் அறிவுறுத்தியுள்ளது. திருடப்பட்ட சில தகவல்கள் குற்றவாளிகளால் தரவுகளை வர்த்தகம் செய்ய பயன்படுத்தப்படும் டார்க் வெப்பில் வெளியிடப்பட்டதையும் நோவாஸ்கோஷியா பவர் கண்டறிந்துள்ளது. பாதிக்கப்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு உதவுவதற்காக ரன்ஸ் யூனியன் மூலம் 5 வருட காலத்துக்கு இலவச கிரெடிட் கண்காணிப்பு சேவையை நோவா ஸ்கோஷியா பவர் வழங்குகிறது. சில வாடிக்கையாளர்களுக்கு ஆன்லைனில் இந்த சேவைக்கு பதிவு செய்வதில் சிக்கல் ஏற்பட்டதால் நிறுவனம் தனது இணையதளத்தில் உதவி குறிப்புகளை புதுப்பித்து சமூகங்களில் 30க்கும் மேற்பட்ட நேரடி அமர்வுகளை நடத்தியது. கனடாவின் தனியுரிமை ஆணையர் அலுவலகம் இந்த சம்பவம் குறித்து விசாரணையை தொடங்கியுள்ளது. ஹாலிஃபாக்ஸில் நிலவும் கடும் தண்ணீர் தட்டுப்பாடு காரணமாக இந்த வாரம் முதல் கட்டாய நீர் கட்டுப்பாடுகளை அமல்படுத்த ஹாலிஃபாக்ஸ் நீர் ஆணையம் திட்டமிட்டுள்ளது. கடந்த ஆகஸ்ட் 5ஆம் தேதி விடுக்கப்பட்ட தன்னார்வ நீர் சேமிப்பு கோரிக்கை பலனளிக்காததால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சமீபத்தில் சிறிதளவு மழை பெய்த போதிலும் லேக் மேஜர் மற்றும் பேக்வேக் ஏரிகளின் நீர்மட்டம் இன்னும் அபாயகரமான அளவில் குறைவாகவே உள்ளது. எனவே குளியல் நேரத்தை குறைப்பது, தேவையில்லாத போது குழாய்களை மூடுவது போன்ற சேமிப்பு நடவடிக்கைகளை மக்கள் உடனடியாக மேற்கொள்ளுமாறு ஆணையம் வலியுறுத்தியுள்ளது. இதேவேளை வறட்சியால் பாதிக்கப்பட்ட கிராமங்களுக்கு நீர் வழங்க கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் பிராந்திய முனிசிபாலிட்டி $80,000 மேல் செலவிட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. அல்பர்டாவில் பாடசாலை புத்தகங்களுக்கான தடை உத்தரவு சர்வதேச எதிர்ப்புகளுக்கு பிறகு திருத்தப்பட்டுள்ளது. தற்போது பாலியல் செயல்களை காட்டும் காட்சி படங்களுக்கு மட்டுமே தடை விதிக்கப்பட்டுள்ளது. எழுதப்பட்ட உள்ளடக்கத்துக்கு விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. ஆனாலும் இந்த திருத்தம் போதுமானது அல்ல என விமர்சகர்கள் கூறுகின்றனர். பிள்ளைகள் என்ன படிக்க வேண்டும் என்பதை அரசாங்கம் தீர்மானிக்க கூடாது என பெற்றோர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். கல்கரி பல்கலைக்கழகத்தின் அரசியல் விஞ்ஞானி லிசா யங் இந்த நடவடிக்கையை சங்கடமானது என்றும் இது ஒரு மோசமான கொள்கை அமலாக்கம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். எங்கள் மாணவர்களுக்கு ஆதரவளிப்போம் என்ற ஆதரவு குழு வாசிப்பு பொருட்கள் குறித்து மாகாணம் தன்னிச்சையாக முடிவுகளை எடுப்பதாக விமர்சித்துள்ளது. கல்கரி கத்தோலிக்க பாடசாலை மாவட்டம் மற்றும் கல்கரி கல்வி வாரியம் உள்ளிட்ட பாடசாலை வாரியங்கள் புதிய உத்தரவுக்கு இணங்குவதாக அறிவித்துள்ளன. ஆனால் அல்பர்டா ஆசிரியர் சங்கம் இது ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களின் முக்கிய பிரச்சினைகளிலிருந்து கவனத்தை திசை திருப்பும் தேவையற்ற செயல் என்று கூறியுள்ளது. பாடசாலைகள் தங்கள் புத்தக பட்டியல் வரவை சமர்ப்பிப்பதற்கான காலக்கெடு அக்டோபர் 31 வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. கனடாவின் செயின்ட் ஆல்பர்ட் நகரில் டவுன் டவுன் டைன் மற்றும் ஷாப் வாரம் நேற்று செப்டம்பர் அன்று தொடங்கி வரும் சனிக்கிழமை வரை நடைபெறுகிறது. செயின்ட் ஆல்பர்ட் டவுன் டவுன் வர்த்தக சங்கம் முதன்முறையாக நடத்தும் இந்த நிகழ்வின் முக்கிய நோக்கம் டவுன் டவுன் பகுதிக்கு அதிக மக்களை ஈர்ப்பதாகும். இந்த பகுதியை ஒரு உயிரோட்டமான பொழுதுபோக்கு மாவட்டமாக மாற்றுவதே எங்கள் நீண்டகால இலக்கு என சங்கத்தின் துணைத் தலைவர் அலீனா பிரவுன் தெரிவித்துள்ளார். இந்த வாரம் முழுவதும் அங்குள்ள கடைகள் மற்றும் உணவகங்களில் வாடிக்கையாளர்களுக்கு சிறப்பு மெனுக்கள், பிரத்யேக விளம்பரங்கள் மற்றும் தள்ளுபடி விலையில் ஷாப்பிங் செய்யும் வாய்ப்பு வழங்கப்படுகிறது. இந்த நிகழ்வில் பங்கேற்கும் கடைகள் மற்றும் வழங்கப்படும் தள்ளுபடிகள் குறித்த முழுமையான பட்டியலை செயின்ட் ஆல்பர்ட் டவுன் டவுன் வர்த்தக சங்கத்தின் இணையதளத்தில் பார்வையாளர்கள் தெரிந்து கொள்ளலாம்.
ஒட்டோவாவில் சட்டவிரோதமாக செயல்பட்டு வந்த ஸ்ரோமிஸ் என்ற காளான் விற்பனை நிலையத்தின் 2 கிளைகளில் திங்கட்கிழமை அதிகாலை மர்மமான முறையில் தீ விபத்து ஏற்பட்டது. இந்த 2 சம்பவங்களும் சந்தேகத்துக்குரியவை என கருதி ஒட்டோவா காவல்துறையின் தீ வைப்பு மற்றும் வெடிபொருள் தடுப்பு பிரிவு விசாரணையை தொடங்கியுள்ளது. முதல் சம்பவம் அதிகாலை 4:45 மணியளவில் ரிடோ ஸ்ட்ரீட்டில் உள்ள ஸ்ரோமிஸ் கிளையில் நிகழ்ந்துள்ளது. ஒரு SUV வாகனம் நடைபாதையில் ஏறி கட்டிடத்தின் மீது மோதி தீப்பிடித்துள்ளது. இந்த தீ வாகனத்திலிருந்து 2 மாடி கட்டிடத்துக்கும் வேகமாக பரவியது. சம்பவ இடத்துக்கு விரைந்த தீயணைப்பு படையினர் சுமார் 1 மணி நேர போராட்டத்துக்கு பிறகு காலை 5:45 மணியளவில் தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தனர். இந்த சம்பவத்தில் தீயணைப்பு வீரர் ஒருவருக்கு சிறு காயங்கள் ஏற்பட்டன. இந்த சம்பவம் நடந்த சிறிது நேரத்தில் காலை 5 மணியளவில் லிட்டில் இத்தாலியில் உள்ள பிரஸ்டன் ஸ்ட்ரீட்டில் உள்ள மற்றொரு ஸ்ரூமிஸ் கிளையிலும் தீ விபத்து ஏற்பட்டது. இதனையடுத்து உடனடியாக தீயணைப்பு வீரர்கள் அங்கு செயல்பட்டு தீயை அணைத்தனர். இந்த 2 தீ விபத்துகளும் திட்டமிட்டு நடத்தப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். இதற்கு முன்னர் மார்ச் மாதத்திலும் இதுபோன்ற காளான் விற்பனை நிலையங்களில் மர்ம தீ விபத்துகள் நடந்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. ஸ்ரூமிஸ் கடைகள் கனடாவில் 1975 முதல் சட்டவிரோதமான மேஜிக் மஷ்ரூம் எனப்படும் போதை காளான்களை விற்பனை செய்து வருகின்றன. இந்த சம்பவங்கள் குறித்து தகவல் தெரிந்தவர்கள் அல்லது நேரில் பார்த்தவர்கள் காவல்துறையை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். டொரண்டோவின் மிட்டவுன் பகுதியில் உள்ள பிரபலமான ஃபார்ம் பாய் பல்பொருள் அங்காடி கடுமையான சுகாதார விதிமீறல்கள் காரணமாக தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது. செப்டம்பர் 8 அன்று நடந்த டைன்சேஃப் ஆய்வில் இந்த அங்காடிக்கு சிவப்பு அட்டை வழங்கப்பட்டது. உடனடி சுகாதார அபாயத்தை ஏற்படுத்தும் வகையில் அங்காடியில் எலிகள் இருந்ததும் உணவுப் பொருட்கள் மாசுபாட்டிலிருந்து பாதுகாக்கப்படாததும் முக்கிய குற்றச்சாட்டுகளாகும். மேலும் பூச்சிகள் தங்குவதை தடுக்க தவறியதும் கண்டறியப்பட்டது. இதற்கு முன்னர் இந்த ஆண்டில் பலமுறை பூச்சி பிரச்சினைக்காக இந்த அங்காடி எச்சரிக்கப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. சில வாடிக்கையாளர்கள் தாங்கள் ஏற்கனவே கடையில் எலிகளை கண்டதாக கூறி அதிர்ச்சி தெரிவித்தனர். ஃபார்ம்பாய் நிறுவனம் இந்த விதிமீறல்களை சரி செய்ய உடனடி நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவித்துள்ளது. கடையை முழுமையாக சுத்தம் செய்து பூச்சி கட்டுப்பாட்டு நிபுணர்களுடன் இணைந்து பணியாற்றி வருவதாகவும் பொது சுகாதார அதிகாரிகளின் ஒப்புதலுக்கு பிறகு அங்காடியை திறக்கவிருப்பதாகவும் கூறியுள்ளது. அனைத்து பிரச்சனைகளும் சரி செய்யப்பட்டு வருகின்ற புதன்கிழமை காலை 8 மணிக்கு அங்காடி மீண்டும் திறக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் முடிவடைகின்றன. மேலும் தொடர்ந்து செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கு நம்முடைய Tamil Canadian சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது தொடர்ந்து வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கு வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது.